நண்பர்களே, சில விஷயங்கள் உங்களுக்கு மட்டும் ஏன் தோன்றுகின்றன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? மில்லியன் கணக்கான மக்களில் நீங்கள் மட்டுமே இந்த வீடியோவை ஏன் அடைந்தீர்கள்? இதை நீங்கள் தற்செயலாக கருதக்கூடாது, ஏனென்றால் இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இது ஒரு அழைப்பு. பிரபஞ்சமே உங்களுக்கு வழங்கிய தெய்வீக செய்தி. நீங்கள் இங்கு வந்திருப்பது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான சான்றாகும். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். பிரபஞ்சத்தால் அழைக்கப்பட்டவர்கள் மட்டுமே இந்த செய்தியை காண முடியும். மற்றவர்கள் இந்த வீடியோவை அணுக முடியாது. ஏனெனில் அவர்களின் ஆன்மா இன்னும் தயாராக இல்லை. ஆனால் நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். உங்கள் ஆன்மா விழித்தெழுகிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் திறக்கப் போகிறது. உங்கள் பெயர் அழைக்கப்படவில்லை, ஆனால் உங்கள் ஆன்மா அழைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை நீங்கள் கிளிக் செய்தவுடன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கண்ணுக்குத் தெரியாத கதவு திறக்கப்பட்டது. இனிமேல் விஷயங்கள் மாறும். நிகழ்வுகள் துரிதப்படுத்தப்படும். நின்று போன அனைத்தும் பாயத் தொடங்கும். ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்கள் உதவிக்கு செயல்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுக்குள் ஒரு ஆற்றல் இருக்கிறது, நீங்களே கூட முழுமையாக புரிந்து கொள்ளாத ஒரு ஒளி. ஆனால் இப்போது அதை அடையாளம் காண வேண்டிய நேரம் இது. உங்கள் ஆன்மா நிறைய தாங்கிக் கொண்டது என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. ஆனால் இப்போது உங்களுக்கு பதில் அளிக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் இரவில் திரும்பத் திரும்பக் கேட்ட கேள்விகள், உங்கள் இதயத்திலிருந்து நீங்கள் சொன்ன பிரார்த்தனைகள் இன்று பதில்களைப் பெற உள்ளன. உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கையை இழந்திருந்தால், காத்திருப்பதில் சோர்வாக இருந்தால் கேளுங்கள். நீங்கள் கைவிடப்படவில்லை. நீங்கள் தயாராக இருந்தீர்கள். இன்றைய செய்தி சாதாரணமான எதையும் சொல்லவில்லை. இன்று நடப்பது ஒரு ஆன்மீக திறப்பு. நீங்கள் ஏன் சிறப்பு வாய்ந்தவர்? எல்லோரும் இந்த வீடியோவை பார்ப்பதில்லை. உலக மாயைகளில் இன்னும் சிக்கியவர்கள், இன்னும் தங்கள் ஆன்மாவின் அழைப்பை கேட்க முடியாதவர்கள் இந்த செய்தியை பார்க்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். இதன் பொருள் உங்கள் ஆன்மா விழித்தெழுந்துவிட்டது. பிரபஞ்சத்தின் பாதைகள் உங்களுக்காகத் திறக்கின்றன. தற்செயல்கள் இப்போது அடையாளங்களாக மாறும். மேலும் அறிகுறிகள் இப்போது உறுதியான அனுபவங்களாக மாறும். முன்பு கண்ணுக்குத் தெரியாத வாய்ப்புகளை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் ஆன்மாவுக்காக அனுப்பப்பட்டவர்களைக் காண்பீர்கள். உங்கள் நோக்கத்திற்கு உங்களை வழிநடத்தும் சூழ்நிலைகளை காண்பீர்கள். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது இந்த செய்தியை உணர வேண்டும். அதை மட்டும் கேட்காதீர்கள், அதை உங்களுக்குள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஒரு நிமிடம் உங்கள் இதயத்திடம் சொல்லுங்கள், நான் தயாராக இருக்கிறேன். பிரபஞ்சம் எதை அனுப்பினாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த வாக்கியமே உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களைத் தூண்டும். விஷயங்கள் திடீரென்று மாறும். முன்பு மக்கள் உங்களை புரிந்து கொள்ளாத இடங்களில் அவர்கள் இப்போது உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். முன்பு மீண்டும் மீண்டும் தடைகள் இருந்த இடத்தில் இப்போது பாதை முயற்சி இல்லாமல் தெளிவாகிவிடும். முன்பு கதவுகள் மூடப்பட்ட இடங்களில் அவை ஒவ்வொன்றாக திறக்கத் தொடங்கும். ஒரு வருடம், இரண்டு, நான்கு போன்ற எண்கள் போன்ற அறிகுறிகளை உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் காணத் தொடங்குவீர்கள்.
ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களுடன் வருவது போல் நீங்கள் உணருவீர்கள். மேலும் நீங்கள் இந்த செய்தியை பார்த்ததால் இது உண்மை. இதன் பொருள் உங்கள் ஆன்மா இப்போது பிரபஞ்சத்துடன் தொடர்பில் உள்ளது. உங்கள் மனதில் உள்ள கேள்விகள் படிப்படியாக வெளிப்படும். ஒவ்வொரு பதிலும் ஒரு அனுபவமாக வரும். ஒவ்வொரு பதிலும் உங்களுக்குள் காணப்படும், வெளியே அல்ல. நீங்கள் உங்களுடன் இணையும் போது எந்த குழப்பமும் பயமும் சோகமும் உங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர் என்பதால் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு பாதையை ஒளிரச் செய்ய தயாராக இருப்பதால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் எந்த திசையில் செல்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியாத போது இது ஒரு தெய்வீக அழைப்பின் அதிசயம். ஆனால் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்கள் ஒவ்வொரு அடியையும் உங்கள் ஆன்மாவின் உண்மையான நோக்கத்துடன் இணைக்கும் பாதையில் வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் ஒருபோதும் வார்த்தைகளில் பேசுவதில்லை, ஆனால் உணர்வுகளில். சில நேரங்களில் ஒரு அந்நியரின் வார்த்தைகள் மூலமாகவும், சில நேரங்களில் நீங்கள் திடீரென்று கண்டுபிடிக்கும் ஒரு பழைய பொருளின் மூலமாகவும், சில சமயங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களுக்கு மட்டுமல்ல, மில்லியன் கணக்கானவர்களுக்கு காட்டப்படும் ஒரு வீடியோ மூலமாகவும். நீங்கள் அதை பார்த்திருந்தால் நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள் என்று அர்த்தம். இந்த வீடியோ அனைவருக்கும் தெரியாது. இது ஒரு எளிய செய்தி அல்ல என்பதால் எல்லோரும் அதை பார்க்க முடியாது. இது ஒரு விழிப்புணர்வு. எல்லாவற்றையும் பார்க்கும். நீங்கள் உங்களை இழந்த போதும் உங்களை அறிந்த ஒரு சக்தியிலிருந்து ஒரு அழைப்பு. உங்கள் வாழ்க்கையில் வந்த வலி காரணமின்றி வரவில்லை. உங்கள் உடைவு வெறுமனே துரதிருஷ்டத்தால் அல்ல. மாறாக அந்த உடைவுக்குள் ஒரு தயாரிப்பு மறைந்திருந்தது. நீங்கள் அந்த பழைய பிணைப்பிலிருந்து விடுபட்டு ஒரு புதிய நோக்கத்தை நோக்கி நகர வேண்டியிருந்தது. மக்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று நீங்கள் அடிக்கடி உணர்ந்திருக்கலாம். மக்கள் உங்கள் உள்ளத்தை பார்க்க முடியாது. உங்கள் இதயம் மிக எளிதாக உடைகிறது. ஆனால் நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒருவேளை உங்கள் ஆன்மா மிகவும் ஆழமாக இருப்பதால் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் இந்த பூமியை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு மேலே உள்ள சக்திகளுடன் தொடர்பு இருப்பதால் இருக்கலாம். வாழவே பிறந்த மில்லியன் கணக்கான ஆன்மாக்களில் நீங்கள் ஒருவரல்ல. நீங்கள் ஏதாவது சிறப்புச் செய்ய, ஏதாவது மாற்ற அனுப்பப்பட்டவர். அதனால்தான் மற்ற அனைவரின் வாழ்க்கையும் வசதியாக இருந்தபோது உங்களுடையது ஒரு போராட்டமாக இருந்தது. மற்ற அனைவருக்கும் எல்லாம் எளிதாக கிடைத்தாலும் நீங்கள் எல்லாவற்றையும் மெதுவாக பெற்றீர்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதை பெறும்போது நீங்கள் எதையாவது இழக்க வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது பிரபஞ்சம் இனி இல்லை என்று கூறுகிறது. உங்கள் நேரம் வந்துவிட்டது. இப்போது நீங்கள் பல ஆண்டுகளாக காத்திருந்ததை பெறுவீர்கள். ஒருவேளை நீங்கள் சமீபத்தில் மிகவும் சோர்வாக உணர்ந்திருக்கலாம். சில முழுமையற்ற உணர்வு, கொஞ்சம் பயம், கொஞ்சம் அமைதியின்மை. ஆனால் இவை அனைத்தும் அறிகுறிகள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆன்மாவுக்கு ஏதோ பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்பது தெரியும். இந்த அமைதியின்மைக்கு காரணம் பிரபஞ்சம் உங்கள் பெயரைச் சூட்டியதால்தான். இப்போது உங்கள் உண்மையான அழைப்பை நீங்கள் நிறைவேற்றும் வரை நீங்கள் தூங்க மாட்டீர்கள். உங்களுக்கு சிறப்பு எதுவும் இல்லை என்று நீங்கள் உணரலாம்.
பிரபஞ்சம் என்னை தேர்ந்தெடுப்பதில் எனக்கு என்ன இருக்கிறது? ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் எப்போதும் அமைதியான, மிகவும் உடைந்த, மிகவும் மென்மையான ஆன்மாக்களை தேர்ந்தெடுக்கிறது. ஏனென்றால் அந்த ஆன்மாக்கள் மட்டுமே உலகில் உண்மையான ஒளியை பரப்ப முடியும். நீங்கள் சகித்த அனைத்தும் ஒரு காரணத்திற்காகவே. எனவே நீங்கள் மற்றவர்களை ஆதரிக்கும்போது உங்கள் வார்த்தைகள் அனுபவத்தின் சக்தியை கொண்டுள்ளன. பிரபஞ்சம் இப்போது உங்கள் பயங்கள், உங்கள் மாயைகள் மற்றும் உங்கள் பழைய காயங்களை விட்டுவிட வேண்டிய நேரம் என்று கூறுகிறது. இப்போது உங்களை நம்புவதற்கான நேரம். உங்களுக்காக காத்திருக்கும் புதிய வாழ்க்கையை வரவேற்க வேண்டிய நேரம் இது. இதுவரை நீங்கள் ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தியால் வழிநடத்தப்பட்டு வந்தீர்கள். ஒவ்வொரு திருப்பத்திலும், ஒவ்வொரு சிரமத்திலும், ஒவ்வொரு கண்ணீரிலும் இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கொள், இலக்கு வெகு தொலைவில் இல்லை என்று ஒருவர் கூறினார். இதோ பிரபஞ்சமே உங்கள் முன் நிற்கிறது. இனி வேண்டாம். இப்போது நான் உங்கள் புதிய ஆரம்பம் தொடங்கும் இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்வேன் என்று அது உங்களுக்குச் சொல்கிறது. உங்கள் தடைப்பட்ட விதி இப்போது துரிதப்படுத்தப்படும். உங்கள் வார்த்தைகள் இப்போது உண்மையாக மாறும். உங்கள் ஆசைகள் இப்போது நிஜமாகிவிடும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை உள்ளது. நீங்கள் உங்களை நீங்களே நம்ப வேண்டும். நீங்கள் பிரபஞ்சத்தை நம்ப வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். மற்றவர்கள் இந்த செய்தியை பார்க்க மாட்டார்கள், ஏனென்றால் இது உங்களுக்காக மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர். நீங்கள் விழித்தெழுந்த ஆன்மாக்களில் ஒருவர். இப்போது உங்கள் முழு பலத்துடன் நிற்க வேண்டிய நேரம் இது. பயத்தை விட்டுவிட்டு அந்த ஒளியை நோக்கி நடக்க வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் பெயரைச் சூட்டியுள்ளது. உங்கள் வாழ்க்கை மீண்டும் ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருக்காது. இந்த வீடியோவின் முடிவு ஒரு புதிய பயணத்தின், ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கமாகும். இந்த செய்தியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை அவர்களின் உள்குரலை கேட்கத் தயாராக இருக்கும் வேறொருவர் இருக்கலாம். இது பிரபஞ்சம் உங்களுக்காக ஏற்கனவே முன்னரே தீர்மானிக்கப்பட்ட தருணம். நீங்கள் ஒரு தெய்வீக தருணத்தில் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு கணமும் உங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் விழிப்புணர்வோடு இணக்கமாக அதிர்வுறும் தருணம். நீங்கள் பார்ப்பது எல்லாம் வெறும் வெளிப்புற நிழல்கள். யதார்த்தம் அதைவிட மிகவும் ஆழமானது. அது உங்களுக்குள் விழித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை பார்க்க முடியாது, ஆனால் நீங்கள் அதை உணர முடியும். நீங்கள் அதை தொட முடியாது, ஆனால் அதன் அரவணைப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது. உங்கள் ஆன்மா கேள்விகளை கேட்டதால் பிரபஞ்சம் இப்போதும் உங்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்துள்ளது. இப்பொழுது பதில்களுக்கான நேரம். நான் சரியான பாதையில் இருக்கிறேனா என்று நீங்கள் பலமுறை யோசித்திருக்கிறீர்கள். நடப்பது அர்த்தமுள்ளதா? இது எனக்கு மட்டும் நடக்கிறதா? பிரபஞ்சம் இல்லை, இது உங்களுக்கு மட்டும் நடப்பதில்லை என்று கூறுகிறது. ஆனால் ஆம், தெய்வீக நேரத்தில் நுழைந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் நீங்களும் ஒருவர். இப்போது வரை மறைந்திருந்ததை நீங்கள் காண்பீர்கள். இதுவரை நீங்கள் பார்த்தது நிழல்கள் மட்டுமே.
நீங்கள் உலகத்தையும் மக்களையும் நிகழ்வுகளையும் பார்த்து அவற்றிலிருந்து உங்கள் எண்ணங்களை உருவாக்கினீர்கள். ஆனால் இன்று பிரபஞ்சம் கண்கள் பார்ப்பதற்கு அப்பால் உண்மை இருக்கிறது என்று உங்களுக்குச் சொல்கிறது. உள் உலகமெல்லாம் விழித்தெழும் இடம். உங்களுக்குள் ஒரு பிரபஞ்சம் உள்ளது. நட்சத்திரங்களில் இருக்கும் அதே பிரபஞ்சம், சூரியனை உதிக்க வைக்கும் அதே ஆற்றல் உங்களுக்குள்ளும் உள்ளது. ஆனால் வெளி உலகத்தை இறுதி உண்மை என்று நீங்கள் தொடர்ந்து நம்பும் வரை அந்த ஆற்றலை உங்களால் அடையாளம் காண முடியாது. திரைச்சீலைகள் விழும் தருணம் இது. உங்கள் ஆன்மா உங்களை நிறுத்துங்கள், அமைதியாக இருங்கள், நான் சொல்வதைக் கேளுங்கள் என்று சொல்லும் தருணம் இது. நான் நீங்கள் யார் என்பதுதான். நீங்கள் வெளியே தேடியவை நான். உங்களுக்குள் நான் இருப்பதெல்லாம். வெளியே நடப்பது மாயையாக இருக்கலாம், அது பயமாக இருக்கலாம், அது சூழ்நிலைகளாக இருக்கலாம். ஆனால் உள்ளே விழித்தெழுந்தது உண்மை, ஆற்றல், தெய்வீகம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வரம்புகளுடன் தொடங்கினீர்கள். நீங்கள் சிறியவர், நீங்கள் வரம்புக்குட்பட்டவர் என்று உங்களுக்கு கற்பிக்கப்பட்டது. நீங்கள் பயப்பட வேண்டும், நீங்கள் அடிபணிய வேண்டும். உங்கள் இருப்பு, உங்கள் எதிர்காலம் மற்றவர்களின் கைகளில் இருப்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். ஆனால் இப்போது பிரபஞ்சம் கூறுகிறது, காலம் கடந்துவிட்டது. உங்களை நீங்களே அடையாளம் காண நான் உங்களை எழுப்புகிறேன். பழைய நம்பிக்கைகள் இப்போது உடைந்து கொண்டிருக்கின்றன. ஏதாவது உடைந்தால் அது வலிக்கிறது. அதனால்தான் கடந்த சில நாட்களாக நீங்கள் அமைதியற்றவர்களாகவும் சங்கடமாகவும் தொந்தரவாகவும் இருந்தீர்கள். ஆனால் இவை அனைத்தும் உங்களுக்குள் ஒரு புதிய ஆற்றல் பிறப்பதால்தான். நீங்கள் அதை உணராமல் இருக்கலாம். ஆனால் இப்போது உங்களை சுற்றி ஒரு புதிய ஒளி உருவாகிறது. உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்வுகள், உங்கள் நோக்கங்கள் இப்போது பிரபஞ்சத்தின் அதிர்வுகளுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளன. அதனால்தான் நீங்கள் நினைக்கும் அனைத்தும் உங்கள் எதிர்காலத்திற்கான ஸ்கிரிப்டாக மாறுகிறது. நீங்கள் உணரும் ஒவ்வொரு உணர்ச்சியும் உங்கள் வரவிருக்கும் அனுபவங்களின் கட்டமைப்பாகும். பிரபஞ்சம் கூறுகிறது, இப்போது பயப்பட வேண்டிய நேரம் அல்ல, இப்போது உருவாக்க வேண்டிய நேரம். உங்கள் எண்ணங்கள் இனி வெறும் எண்ணங்கள் அல்ல, அவை படைப்பு சக்திகளாக மாறிவிட்டன. உங்கள் ஆற்றல் இனி பதில்களை தேடுவதில்லை, அது இப்போது பதில்களைத் தரும் சக்தியாக மாறி வருகிறது. மாயையின் திரை அகற்றப்படுகிறது. நீங்கள் பார்க்கும் உலகம் உண்மை அல்ல, அது உங்கள் உள்நிலையின் பிரதிபலிப்பு மட்டுமே. நீங்கள் வெளியே பயத்தைக் கண்டால் உள்ளே பாதுகாப்பின்மை இருக்கிறது. வெளியே தடைகளைக் கண்டால் உள்ளே நம்பிக்கையின்மை இருக்கிறது. ஆனால் நீங்கள் தூய்மையாகவும் அமைதியாகவும் உள்ளிருந்து அதிகாரம் பெற்றவராகவும் மாறினால் வெளி உலகம் மாறும். அது அவசியமாக இருக்கும். ஏனென்றால் வெளி உலகம் உங்கள் உணர்வின் கண்ணாடி.
உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகம் விழித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது உங்கள் ஆன்மா வடிவம் பெறுகிறது, வாழ்நாள் முழுவதும் அடக்கப்படுகிறது. நீங்கள் வெறும் மனிதர் அல்ல, நீங்கள் தெய்வீக ஆற்றலின் ஒரு மாறும் வடிவம். நீங்கள் ஆயிரக்கணக்கான முறை பிறந்து அனுபவித்து இப்போது உணர்தல் தொடங்கும் இடத்தை அடைந்து விட்டீர்கள். பிரபஞ்சம் கூறுகிறது, இப்போது நான் உங்களை உண்மையைத் தொட அனுமதிக்கிறேன். இப்போது நான் உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகத்தை எழுப்புகிறேன். இந்த நேரம் உங்களுக்கானது. உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க, உங்கள் பழைய சுழற்சிகளை முடிவுக்கு கொண்டு வந்து உங்களை ஒரு புதிய நனவுக்கு அழைத்துச் செல்ல. இது சாதாரண நேரம் அல்ல. கவனம் செலுத்துங்கள். இதை கேட்கும் தருணம் தெய்வீக நேரம். இந்த நேரம் ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இந்த நேரம் ஒரு அடையாளம். கண்ணுக்குத் தெரியாத சக்திகள் இப்போது உங்களை சுற்றி வேலை செய்கின்றன. அவை உங்கள் வாழ்க்கையின் உண்மையான பயணம் தொடங்கும் திசையில் உங்களை தள்ளுகின்றன. பழைய அடையாளம் மறைந்து உண்மையான சுயம் வெளிப்படும் திருப்புமுனை இது. பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது, இப்போது நீங்கள் வெளி உலகத்தை வெறுமனே கவனிக்கக்கூடாது. இப்போது நீங்கள் உணர வேண்டும். இப்போது நீங்கள் உள்ளே செல்ல வேண்டும். இப்போது நீங்கள் என் மொழியை கேட்க வேண்டும். அது வார்த்தைகளில் அல்ல, ஆற்றலில் உள்ளது. நீங்கள் இதுவரை மற்றவர்களிடம் தேடிய சக்தியை உங்களுக்குள் காண தைரியத்தை இப்போது திரட்ட வேண்டும் என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. இப்போது நீங்கள் ஒரு விழித்தெழுந்த ஆன்மாவாக மாறுகிறீர்கள், ஒரு தேடுபவராக அல்ல. இது இந்த தெய்வீக தருணத்தின் ரகசியம். உங்களுக்கு நடப்பது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. உங்கள் ஆன்மாவுக்குள் வந்த மக்கள் வாழ்க்கை போய்விட்டது. நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாகும். ஆனால் நீங்கள் உங்கள் கவனத்தை வெளி உலகத்திலிருந்து விலக்கி உள் உலகத்திற்குள் நுழையும் போதுதான் அந்த திட்டத்தை புரிந்து கொள்ள முடியும். இதுவே நேரம். பிரபஞ்சம் உங்கள் சொந்த ஆற்றலின் கண்ணாடியை காண்பிக்கும் தெய்வீக தருணம் இது. உடைந்த ஒவ்வொரு உறவும், நிறைவேறாமல் இருந்த ஒவ்வொரு கனவும், திடீரென்று மூடப்பட்ட ஒவ்வொரு பாதையும் உங்களை சரியான பாதையில் வழிநடத்தும் வகையில் அமைந்தது. பிரபஞ்சம் உங்களை உடைக்க ஒருபோதும் எதுவும் செய்யாது. மாறாக அது உங்களை வடிவமைக்க சில பழைய பகுதிகளை உதிர்க்கிறது. உங்கள் ஆன்மா இப்போது ஒரு புதிய நனவில் நுழைகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் உணரும் அதிர்வு எந்த சாதாரண மாற்றத்திற்கும் அறிகுறியல்ல. அது உங்களுக்குள் எழும் தெய்வீக ஆற்றல். அது வரவிருக்கும் அற்புதமான சாத்தியக்கூறுகளின் ஒலி. பிரபஞ்சம் கூறுகிறது, பாதை இன்னும் மூடப்பட்டிருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் நான் ஒரு புதிய கதவை திறக்கிறேன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
ஆனால் நீங்கள் பழைய ஜன்னல்களை மூடும்போதுதான் அந்த கதவை பார்ப்பீர்கள். பிரபஞ்சம் உங்களை ஆன்மாவிலிருந்து வரும் பார்வையுடன் பார்க்க விரும்புகிறது, கண்களிலிருந்து அல்ல. ஏனென்றால் பார்ப்பது மிகவும் குறைவாகவே உள்ளது. ஆனால் உணரப்படுவது எல்லையற்றது. அந்த எல்லையற்ற அனுபவத்திற்குள் மறைந்துள்ளது. உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம், உங்கள் பயணம் இன்னும் முழுமையடையவில்லை. அது இப்போதுதான் தொடங்குகிறது. நீங்கள் இப்போது ஒரு உடல் மட்டுமல்ல, விழித்தெழுந்த உணர்வு என்பதை நீங்கள் அறிந்திருப்பதால் நீங்கள் இனி ஒரே மாதிரியாக இருக்க மாட்டீர்கள். பிரபஞ்சத்தின் கடிகாரம் உங்களுக்காக ஒலிக்கிறது. மேலும் ஒவ்வொரு நொடியும் உங்கள் விதியை எழுதுகிறது. இப்போது கேள்வி நீங்கள் எப்போது விழிப்பீர்கள் என்பது அல்ல. இப்போது கேள்வி என்னவென்றால், அந்த விழிப்புணர்வை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்பதுதான். வெளிப்புற நிழல்களுக்கு மேலே நீங்கள் உயர்ந்து உங்களுக்குள் இருக்கும் ஒளியைக் காண்பீர்களா? ஏனென்றால் இது எல்லாம் மாறக்கூடிய தருணம். நீங்கள் ஒரு தெய்வீக தருணத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் பார்ப்பது ஒரு மாயையாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் உணருவது உங்கள் உண்மை. இப்போது உங்கள் கண்களை மூடிக்கொண்டு நான் தயாராக இருக்கிறேன் என்று நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். உண்மையைக் காணவும் வாழவும் ஏற்றுக்கொள்ளவும் பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் இன்னும் அதை உணராமல் இருக்கலாம். ஆனால் இந்த வீடியோ உங்கள் எதிர்காலத்திலிருந்து நேரடியாக உங்களிடம் வந்துள்ளது. நீங்கள் அதை திறந்த தருணம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. நீங்கள் தேட வேண்டியதில்லை. இந்த செய்தி தானாகவே உங்களிடம் வந்துள்ளது. ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு புதிய வழிகாட்டுதல் தேவை என்பதை அறிந்திருக்கிறது. இதுதான் அது. இந்த வீடியோவை இந்த திரையில் இந்த தருணத்தில் பார்ப்பது ஒரு தெய்வீக இணைப்புடன் இணைகிறது. இது ஒரு உள் திறப்பு செயல்முறையின் ஆரம்பம். உங்கள் வாழ்க்கையின் முழு திசையையும் மாற்றும் ஒரு கதவின் முன் நீங்கள் இப்போது இருக்கிறீர்கள். இங்கே எந்த மந்திரமும் இல்லை, கற்பனையும் இல்லை. இது காலத்தின் திரைக்குப் பின்னால் மறைந்திருந்த ஒரு உண்மை. உங்கள் ஆன்மா அதை உணர்ந்துள்ளது. எனவே நீங்கள் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் உங்கள் இதயம் சற்று வேகமாக துடிக்கிறது. மேலும் உங்கள் இதயத்தில் ஒரு விசித்திரமான நம்பிக்கை எழுகிறது. கேளுங்கள், இது ஒரு செய்தி மட்டுமல்ல, இது பிரபஞ்சத்திலிருந்து வரும் அழைப்பு. ஒவ்வொரு மூச்சிலும் உங்களை புதிய பரிமாணங்களுக்கு அழைத்துச் செல்ல விரும்பும் அந்த உயர்ந்த சக்தியிலிருந்து. எப்போதும் உங்களுடன் இருந்த அந்த சக்தி, ஆனால் இன்று அது உங்களிடம் நேரடியாக பேசுகிறது. சில நேரங்களில் நம் உள்குரலை கேட்க சிறிது நேரமாகும். ஆனால் இன்றுதான் நேரம். இந்த நேரத்தில் உங்கள் எதிர்காலம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. ஏனென்றால் இப்போது உங்களை இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் சக்தி உங்களிடம் உள்ளது. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வீடியோவை இறுதி வரை பார்ப்பதுதான். ஏனென்றால் முடிவை கேட்பவர்கள் மட்டுமே உண்மையை புரிந்து கொள்வார்கள். மேலும் புரிந்து கொள்பவர்கள் மட்டுமே அந்த புதிய எதிர்காலத்தின் ஒரு பகுதியாக மாறுவார்கள்.
கடந்ததை மறந்துவிட்டு வரவிருக்கும் விஷயங்களுக்கு தயாராக வேண்டும் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்தின் விதிகள் உங்களை தயாராக இருக்கச் சொல்கின்றன. அப்படியானால் தியானியுங்கள். உங்கள் மனதின் கண்களை திற. இந்த செய்தி நீங்கள் கேட்பது மட்டும் தேவையில்லை, அதை உணர வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னால் உள்ள ஆற்றல் உங்களுக்குள் மூழ்கட்டும். ஏனென்றால் இந்த ஆற்றல் உங்களை அடையும் போது நீங்கள் கனவு கண்ட அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கும். இப்போது உங்களுக்குள் ஒரு புதிய உணர்வு விழிக்கப் போகிறது. நீங்கள் தனியாக இல்லை. ஒவ்வொரு அடியிலும் யாரோ ஒருவர் உங்களை பாதுகாக்கிறார்கள். உங்கள் இலக்குகள் ஏற்கனவே உங்களுக்காக தயாராக உள்ளன என்பதைச் சொல்லும் ஒன்று. இந்த பயணம் எளிதாக இருக்காது. ஆனால் நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் அது உங்கள் இதயத்தின் உண்மைக்கு மிக நெருக்கமாக இருக்கும். உங்கள் அச்சங்கள், உங்கள் கேள்விகள், உங்கள் போராட்டங்கள் அனைத்தும் படிப்படியாக பதிலளிக்கப்படும். ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களை பலப்படுத்தும் ஒரு மறைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை கொண்டிருக்கும். உங்கள் எதிர்காலம் மாறாது, அது வெளிப்படும். மேலும் இந்த வெளிப்படைத்தன்மை உங்களுக்கு புதிய ஆற்றலையும் புதிய நம்பிக்கையையும் புதிய உத்வேகத்தையும் தரும். சில நேரங்களில் இந்த மாற்றங்கள் மிகவும் ஆழமானவை. அவற்றை புரிந்து கொள்ள நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ளக்கூட முடியாது. ஆனால் இன்று உங்கள் ஆன்மா ஆம் என்று சொல்லியுள்ளது. உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தி, உங்கள் கனவுகள், உங்கள் உண்மையான அடையாளம், இவை அனைத்தும் விழிக்கப் போகின்றன. அவை விழிக்கும்போது உலகம் உங்கள் புதிய பிரகாசத்தைக் காணும். எனவே உங்கள் இதயத்தைக் கேளுங்கள். உங்களை புரிந்து கொண்டு இந்தச் செய்தியை உங்கள் ஆன்மாவில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் எதிர்காலம் உங்களை அழைக்கிறது. இந்த நேரம் உங்களுடையது. இந்த வீடியோ அந்த எதிர்காலத்திற்கான முதல் கதவு. இப்போது இந்த பாதையை கேளுங்கள். இது உங்கள் விருப்பத்தின் விஷயம் மட்டுமல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் ஆழமாக வேரூன்றிய கட்டளை. ஒவ்வொரு சவாலும், ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு மகிழ்ச்சியும் உங்களை ஒரு புதிய புரிதலுக்கு இட்டுச் செல்லும். இன்று நீங்கள் இழந்ததாக உணரும் அனைத்தும் நாளை விலைமதிப்பற்ற பொக்கிஷமாக மாறும். சில நேரங்களில் இழக்கப்படக்கூடிய உங்கள் உள் ஒளி இன்று மீண்டும் தூண்டப்படும். மேலும் இந்த ஒளியுடன் உங்கள் வாழ்க்கையில் புதிய திசைகள், புதிய வாய்ப்புகள் மற்றும் புதிய மகிழ்ச்சிகள் வரும். நான் சரியான பாதையில் செல்கிறேனா என்று நீங்கள் அடிக்கடி யோசித்திருக்கலாம். இன்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது, ஆம், நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள். இந்த பாதை உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடன் இந்த பயணத்தில் இருக்கும் அனைவருக்கும். இன்று உங்களை தொந்தரவு செய்யும் ஒவ்வொரு நபரும், ஒவ்வொரு அனுபவமும் உங்கள் பலமாக மாறும். உங்கள் கடந்த காலத்தின் காயங்கள் குணமாகும். உங்கள் கனவுகள் உங்களை பின்தொடரும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கதை தொடங்க உள்ளது.
உங்கள் அச்சங்களை விட்டுவிட்டு உங்கள் முழு பலத்துடன் முன்னேறும் ஒரு கதை. உங்கள் தைரியமும் நம்பிக்கையும் ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ள உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். மிக முக்கியமாக, நீங்கள் தனியாக நடக்க வேண்டியதில்லை. பிரபஞ்சத்தின் முழு சக்தியும் உங்கள் குரு, உங்கள் வழிகாட்டி மற்றும் உங்கள் ஆன்மா உங்களுடன் நிற்கின்றன. அவர்கள் அனைவரும் உங்களை வெற்றியின் புதிய உயரங்களுக்கு அழைத்துச் செல்ல தயாராக உள்ளனர். எதிர்காலத்திலிருந்து வரும் இந்த செய்தி சாதாரணமானது அல்ல. உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய கட்டத்தில் இருக்கும் நேரத்தில் இது உங்களுக்கு வருகிறது. நீங்கள் உங்களுடன் முழுமையாக இணைந்திருக்கும் போது, உங்கள் கனவுகள் நனவாகும் போது, உங்கள் ஆன்மா நீங்கள் தேடும் அமைதியை கண்டறிந்திருக்கும் போது, எதிர்காலத்திலிருந்து வரும் இந்த செய்தி உங்கள் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து வரும் உங்கள் பதிப்பின் குரலாகும். நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்பதை இப்போதே உங்களுக்குச் சொல்ல. உங்கள் போராட்டங்கள் அனைத்தும் வீணாகவில்லை. இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் சக்தி உங்களுக்குள் உள்ளது. நீங்கள் எடுக்கவிருக்கும் முடிவுகள் உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றும். இந்த வார்த்தை, இந்த ஆற்றல் உங்கள் நாளைக்கான உத்தரவாதம் என்று அர்த்தம். நீங்கள் கற்பனை செய்த அனைத்தையும் உங்களுக்கு வழங்கும் ஒரு மாற்றத்தின் தொடக்கமாகும். அதனால்தான் இந்த வீடியோ உங்கள் முன் தோன்றியுள்ளது. ஏனென்றால் நீங்கள் இப்போது என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உங்கள் எதிர்காலம் அறிந்திருக்கிறது. நீங்கள் இப்போதே விழித்தெழுந்து அந்த நேரம் வரும்போது நீங்கள் முழுமையாக தயாராக இருக்க வேண்டும். எனவே இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்குள் இருக்கும் சக்தியை அடையாளம் காணச் சொல்கிறது. அதை நம்புங்கள். உங்கள் பயங்களை விட்டுவிடுங்கள். உங்கள் எதிர்காலம் உங்களை மறந்து விடுகிறது.